நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும்போது வந்துட்டு பெரும்பாலானவங்கள்ட்ட சொல்லி வளர்க்கப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வளர்ந்ததுக்கு அப்புறமா பொய் சொல்லக்கூடாது தம்பி, நம்ம பெருசானதுக்கு அப்புறமா பொய் சொல்லக்கூடாது, உண்மையாக இருக்கணும், நேர்மையாக நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கிட்ட தொடர்ந்து சொல்லி தான் வளர்க்கப்படுறோம் அப்படின்னே சொல்லலாம். பட் ஆஃப்டர் the twenty, இருபது வயசுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ரியல் சொசைட்டி அப்படின்றது நமக்கு புரிய வரும். நம்ம இங்கே உண்மையை மட்டுமே பேசினா, நல்லவனா மட்டுமே இருந்தால், நம்ம நல்லதை மட்டுமே பண்ணோம் அப்படின்னா இந்த சொசைட்டியில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சர்வை பண்ணுறது ரொம்ப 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 ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்றது வந்துட்டு எல்லாருமே அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சுக்குவோம். அந்த ரியாலிட்டி எல்லாருமே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு கெஸ் கரெக்டாக அப்படின்னா இந்த நிமிர்ந்து நில் திரைப்படம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஜெயம் ரவி இருக்கார் இல்லையா? ஸோ அவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மிஸ்டர் பர்ஃபெக்டாக வந்துட்டு முதல் முறையாக உலகத்தை பார்க்கறதுக்காக வருவார். லைக் அவர் வந்துட்டு அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் அப்படின்ற நல்ல நல்ல விஷயங்கள், திருக்குறள் மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ரியல் வேர்ல்டை ஃபேஸ் பண்ணுவார். அப்போ சட்டை கிழிஞ்சு ரோட்டில் நிற்பாப்ல. ஸோ அப்போ ஃபோன் அடித்து பார்த்தோம் அப்படின்னா நாசர் கிட்ட பேசும்போது, நாசர் எப்படிப்பா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. சார் நடுத்தெருவில் நிற்கிறேன், இங்கே நீங்கள் சொன்ன ஒரு விஷயமே ப்ராக்டிக்கலுக்கு செட் ஆகலையே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதெல்லாம் வந்துட்டு சொல்லித்தரதான் முடியும், அதை அப்படியே கொண்டு போய் ரியல் லைஃப்பில் வந்துட்டு உன்னை யாரும் அப்ளை பண்ண சொன்னால் நீ ரியல் லைஃபுக்கு ஏற்ற மாதிரி வாழ பழகிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, ஃபிஃப்டி செவன் டிரான்ஸ்ஃபர் அது தன்னுடைய பணிக்காலத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஏழு முறை வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருக்காரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவருடைய பீரியடே பார்த்தோம் அப்படின்னா ஒரு முப்பத்தி மூணு வருஷம் சர்வீஸ் பீரியட் அப்படின்றதான். ஒரு முப்பத்தி மூணு வருஷம் தான் சர்வீஸ் அப்படின்றதே பண்ணியிருக்காப்புல. பட் அந்த முப்பத்தி மூணு வருஷத்துல ஐம்பத்தி ஏழு டைம் வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா, இமேஜின் பண்ணி பார்க்கவே வந்துட்டு கஷ்டமா இருக்கு. ஸோ ஏறக்குறைய ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஐஏஎஸ் அதிகாரியை தூக்கி போட்டு பந்தாடி இருக்கானுங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அவர் உண்மையா நேர்மையா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படி யாருப்பா அந்த மனுஷன், எனக்கே பார்க்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவருடைய பேர் தான் ashok khemka. தோ இவர் தான் அவர். ஸோ அசோக் கெம்காவை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா மேற்கு வங்காளம் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே இருக்கக்கூடிய கொல்கத்தாவில் பிறந்த ஒரு பையன் அப்படின்னே சொல்லலாம். படிப்பில் வந்துட்டு படு பயங்கரமாக இருக்காப்புல. தன்னுடைய காலேஜில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிஎஸ் படிக்கிறாப்புல, அதுக்கப்புறமா பஞ்சாப் யூனிவர்சிட்டியில் போயிட்டு லா படிக்கிறாப்புல. இந்த மாதிரி பல இதுவுமே படித்ததுக்கப்புறமா நைன்டீன் நைன்டி ஒன் பேட்சில் பார்த்தோம் அப்படின்னா ஹரியானா கேடரில் வந்துட்டு ஐஏஎஸ்ஸாக செலக்ட் ஆகிறாரு அப்படின்னே சொல்லலாம். ஸ்டார்டிங் செலக்ட் ஆனோடனே இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த அரசியல்வாதிகளுக்கு அடுத்து, அதாவது அமைச்சர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அமைச்சர்களுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இணை செயலாளர், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு துறைக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு வந்துட்டு பணி அப்படின்றது கொடுக்கப்படும். ஸோ அரசியல்வாதிகள் மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் அப்படின்றது மாற்றப்படுறது இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட அவங்களுடைய சீனியாரிட்டியை பொறுத்து, அவங்களுடைய டேலண்ட்டை பொறுத்து அவங்களுக்கு பல துறைகள் வந்துட்டு ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி அசோக் கெம்காக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போக்குவரத்து துறையில் இணை செயலாளர் பதவி அப்படின்றது வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ அங்கேருந்து தூக்கி வீசப்பட ஆரம்பித்தவர் தான் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய பீரியட் வந்துட்டு ஏப்ரல் தேர்ட்டி முடியுது.
அது வரைக்குமே தூக்கி பந்தாடப்பட்டிருக்காப்ல அப்படின்னு தான் சொல்லணும். அங்கேருந்து இங்கே மாற்ற, இங்கேருந்து அங்கே மாற்ற, ஒரு பீரியடுக்கு அப்புறமா காங்கிரஸ் பாஜக யார் வந்தாலுமே இவரை தூக்கி பந்தாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா யார் வந்தாலுமே ஒரு பயப்படுற மாதிரிலாம் கிடையாது. நீ காங்கிரஸை சேர்ந்தவனா இருந்தாலும் சரி, இல்லை திரிணாமுல் காங்கிரஸ், இல்லை பாஜக, யாரா எந்த கட்சியை சார்ந்தவனா இருந்தாலும் இங்கே நான் இப்படி தான் இருப்பேன், நான் வந்துட்டு நேர்மையாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி செயல்பட்டதுனால எல்லாருக்குமே ஒரு மேலே ஒரு வெறுப்பு அப்படின்றது வருது. ஸோ அசோக் கெம்காவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்சல்ட் பண்ணுற மாதிரி அவங்க பின்னாடி வந்த பேட்ச் கலெக்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் முக்கியமான துறைகள் அப்படின்றது ஒதுக்கப்பட்டாலும் அசோக் கெம்காக்கு வந்துட்டு பார்த்தோம்னா ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறை, ரொம்ப மட்டமான துறை. மட்டமான துறை மீன்ஸ் எப்படி அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம்லாம் இருக்காது, ஏதோ பேருக்கு ஒரு துறை அப்படின்றது இருக்கும். ஸோ அந்த மாதிரி அசோக் கெம்காவை அப்போ மாற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ ஹைலைட்டே என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சோனியா காந்தியினுடைய மருமகன் பிரியங்கா காந்தியினுடைய கணவரான ராபர்ட் வதோராக்கு அகேன்ஸ்டான ஒரு கேஸ்ல ஒரு நில விவகாரம் அப்படின்றது வந்துட்டு வருது. இந்த குருகிராம் ஊழல் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க, இந்த குருகிராம் நில ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ராபர்ட் வதோராவும் அதில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாமே தெரியுது. இத்தனைக்கும் அன்னைக்கு ஹரியானாவில் பார்த்தோம் அப்படின்னா சிட்டிங் கவர்மெண்ட்டாக இருக்கிறதே காங்கிரஸ் தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த சிட்டிங் கவர்மெண்ட்டாக இருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கும் பயப்படாமல் நம்ம ashok khemka என்ன பண்றாரு அப்படின்னா அந்த நில விவகாரம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ரத்து பண்றாரு. ரத்து பண்ணோன்னே யாரு சாமி இவன், இவனுக்கு எப்படி அவ்வளோ தைரியம், சிட்டிங் கவர்மெண்ட்ல காங்கிரஸ் இருக்கு, காங்கிரஸுடைய தேசிய தலைவரான சோனியா காந்தியினுடைய மருமகன் தலையிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுமே ராபர்ட் வதோரா மேல இருக்கக்கூடிய அந்த கேஸுக்கு அகேன்ஸ்டா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்படி ஒரு ஆக்ஷன் எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நல்ல ஹீரோவா பார்க்கப்படுறாரு அப்படின்னே சொல்லலாம். பட் சோகம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அது வரைக்கும் அவர் வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. பட் அதுக்கப்புறமா ஓவரா டிரான்ஸ்ஃபர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொன்னோம். ஸோ பாஜக என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓகே இவர் வந்துட்டு காங்கிரஸ் பிடிக்காது போல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பாஜக பீரியட்லையும் இதே மாதிரி தான் நேர்மையாக இருந்திருக்காரு. இதனால அவரை மாற்றி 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 வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து மாற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க. பட் தலைவருடைய தன்னம்பிக்கையை பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன பண்றாரு அப்படின்னா ஹரியானாவுடைய முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் அப்படின்றத வந்துட்டு எழுதுறாரு. இந்த மாதிரி நான் வந்துட்டு ஊழல் இருக்கு இல்லையா, ஊழல் வந்துட்டு தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு மூச்சா நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் என்ன வந்துட்டு இந்த ஊழல் தடுப்பு பிரிவில் ஏதாவது ஒரு பதவி போஸ்டிங் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா ஆணிவேர் வரைக்கும் போய் ஊழல் இருக்கு இல்லையா, ஊழலை நான் முடிச்சு எறிஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காப்புல. இதில் சோகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அந்த லெட்டர் முதலமைச்சர் பார்த்தோம் அப்படின்னா அந்த லெட்டரை படிச்செல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு வழக்கம் போல ஒரு டம்மி போஸ்ட்ல போட்டுடுறாங்க. ஸோ மனுஷன் ரொம்பவே நொந்து போயிடுறாப்புல அப்படின்னே சொல்லலாம். என்னடா இது, நம்ம வந்துட்டு நல்லா தானே வேலை பார்க்குறோம், அப்புறம் எதுக்கு நமக்கு இந்த போஸ்டிங்ஸ் அப்படின்றது வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் லேட்டர் வந்துட்டு அவரே ரியலைஸ் பண்ணிக்கிறாரு. ரியலைஸ் பண்ணதோட மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய அந்த ரிட்டையர்மெண்ட் அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நேரான மரங்கள் இருக்கு இல்லையா, நேரான மரம் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வெட்டப்படும் அப்படின்னு வந்துட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு வயசுல ரிட்டையர் ஆயிமெண்ட் ரிட்டையர்மெண்ட் ஆகிருக்கக்கூடிய ashok khemka இனியும் வந்துட்டு நான் வீட்டில் சும்மா இருக்க மாட்டேன், நான் தான் காலேஜ் டைம்லேயே வந்துட்டு பஞ்சாப்ல லா படித்தேன் இல்லையா, அதனால நான் இனிமேல் வந்துட்டு லாயராக தொடர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார் கவுன்சிலில் அதுக்கான நடவடிக்கைகள் அப்படின்றதெல்லாம் இறங்கியிருக்காப்ல அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு குரூப் எக்ஸாம்ஸ்க்காக இருந்தாலும் சரி, இல்லைனா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய பல யங்ஸ்டர்ஸ்க்கு ashok khemka இருக்கார் இல்லையா, அவர் ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷன், ரொம்ப பெரிய ரோல் மாடல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்ம வந்துட்டு சைடில் சம் சம்பளம் இல்லாமல் கிம்பளம்லாம் வாங்கி வாழ்றது அப்படின்றது நல்லா தான் இருக்கும். பட் ashok khemka மாதிரி வரலாற்றில் வந்துட்டு ஒரு இடம் பிடிக்கணும், பலர் பேசக்கூடிய ஒருத்தராக மாறணும், நேர்மையினுடைய உருவமாக இருக்கணும் அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் அவருடைய லைஃப் ஸ்டோரியை நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அசோக் கெம்காவை பற்றி உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி உங்கள் ஊரில் ஏதாவது ஒரு நேர்மையான அதிகாரி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பேர் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்ல போட்டுட்டு போங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடா, பை பை.